அதாவது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய இரண்டாவது படமான கைதி படத்திலேயே மிக பெரும் ஒரு உச்சத்தை தொட்டார். அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா அவர் எடுத்த ரிஸ்க்கு. ஒரு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் படம், ஆனால் அதில் ஹீரோயின் கிடையாது, ஒரு டூயட் கிடையாது, வேறு எந்த பாடலும் கிடையாது, மாசான ஓப்பனிங் சாங்கும் கிடையாது. இதெல்லாம் இல்லாமையே அட்ரினலின் சுரப்பி வந்து வேற லெவலில் கூஸ்பம்ஸ் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் முழுக்க காட்சியில் அமைச்சிருப்பார். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே படத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சம் தொட்டார். ஒரு ஆக்ஷன் இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேரையும் பெற்றார் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். இப்போது கைதி 2வை இந்த வருட இறுதியில் ஆரம்பிக்க போகிறார், டிசம்பர் மாதம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன தகவல் வருது அப்படின்னா, இந்த படத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஹீரோயினா நம்ம அனுஷ்காவை வந்து கமிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவலை வந்துச்சு. அப்போவே ரசிகர்களுக்கு வந்து ரெண்டு விதமான மனநிலை. ஒன்று வந்து கைதியோட எசன்ஸே வந்து இந்த மாதிரி ஹீரோயின் டூயட்டு இதெல்லாம் இல்லாததான் ப்ளஸ்ஸு. ஆனால் கைதி 2க்கு அனுஷ்கா வந்தால் கதை டைலூட் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் ரசிகர்கள் அதெல்லாம் இருக்கட்டும், அனுஷ்கா வந்தால் இந்த படத்துக்கும் மிகப்பெரிய ப்ளஸ் தான், லோகேஷனை சும்மாவா ஹீரோயினை கூட்டு வருவார், கண்டிப்பாக அவங்களுக்கு வெயிட்டான கேரக்டர் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆதரவு. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்காவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, இந்த கைதி 2ல நான் நடிக்கலை, காரணம் என்னை யாருமே இது வரைக்கும் கைதி 2ல நடிக்க சொல்லி என்னை அணுகவே இல்லை, சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது மாதிரியான வதந்திகள் தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து கடுமையான மறுப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியும் அனுஷ்காவும் நம்ம சுராஜ் இயக்கத்தில் நடித்த அலெக்ஸ் பாண்டியன் படம் ஒரு அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் காம்போ, மறுபடியும் இதில் இணையிறது வந்து ரிஸ்க்கு அப்படின்னு இந்த சென்டிமெண்ட் பார்ப்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அனுஷ்காவும் அந்த படத்தை மறுத்திருக்காங்க. ஆனால் இப்போ அனுஷ்கா என்னென்ன படத்தில் நடிச்சிருக்காங்கன்னா, மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பாலி ஷெட்டி படத்துக்கு அப்புறம் வந்து கிரீஸ் இயக்கத்தில் வந்து காட்டிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் மலையாளத்தில் வந்து கத்தனார் காட்டு மந்திரவாதி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ இதில் காட்டி படம் வந்து வர ஜூலை மாதம் 11ஆம் தேதி வந்து ஸ்க்ரீனுக்கு வருது. ஸோ இதுதான் அனுஷ்காவோட லைனப்பு. கைதி 2ல அவங்க நடிக்கலை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே லோகேஷ் ஒருவேளை அணுகுவாரா, அணுகுனா அவங்க நடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில வாரங்களில் தான் நம்ம சொல்ல முடியும்.